அது மட்டுமல்ல, அதை யார் பின்பற்றவில்லையோ அவர்களுக்கு என்ன கேடு விளையும் என்பதையும் அதே இதிகாசங்களிலே நமக்கு காட்டி கொடுத்தான் அல்லவா? செய்யக்கூடாத செயல்களை செய்த ராவணனோ துரியோதனனோ அவர்கள் பட்ட பாடு நமக்கு தெரியும் அல்லவா? ஆயினாலே எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை வெறும் உபதேசத்தாலே காட்டாமல் அதை நன்றாக பின்பற்றியவர்களே கொண்டு காட்டி இதனால் நன்மை விளையும் என்று அதை காட்டி கொடுத்தான். ஆனால் அதையும் கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு அறிவு மேம்படவில்லையாம் இந்த உலகத்தவர்களுக்கு. என்ன, அதை காட்டினால் பகவான் தானே இந்த உலகத்திலே வந்து பிறந்து சிலவற்றை பின்பற்றினான் என்று சொன்னால் அது பகவானாலே பின்பற்ற முடியும், என்னாலே முடியாது என்று இவர்கள் சொல்லிவிடுகிறார்களாம். ஏனென்றால் பகவான் என்பவன் எல்லாரை காட்டிலும் மேம்பட்டவன், அவனுக்கு செய்ய முடிந்த செயல்கள் நம்மால் செய்ய முடியுமா என்று இப்படியெல்லாம் ஏதோ காரணங்கள் சாக்கு போக்குகளை சொல்லி இவர்களெல்லாம் விலகி போனார்களாம்.